கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஏசாயா 55வது அதிகாரம் 9வது வசனம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் செய்யக்கூடிய காரியங்களில் நமக்கு என்று சில யோசனைகள், நினைவுகள் இருக்கும். இதை இப்படி செய்தால் நலமாய் முடியும், இதை இப்படி செய்தால் சிறப்பாக இருக்கும், இந்த வழியில் போனால் வெற்றி கிடைக்கும் என்பதெல்லாம் நாம் நினைக்கிற நினைவுகள், நாம் நமக்கு வகுத்து கொள்ளும் நம்முடைய வழிகள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லும் வார்த்தை, உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று. நாம் ஒரு முடிவெடுத்து ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தால் அதில் கடினப்பட்டு வெற்றி பெற வேண்டியிருக்கும். ஆனால் கர்த்தருடைய வழி என்னவென்று அறிந்து செயல்பட்டால் அந்த வழி நமக்கு சிரமத்தை கொடுக்காமல் வெற்றியை எளிதாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நாம் நினைத்து வைத்திருக்கிற வழியை காட்டிலும் கர்த்தருடைய வழியே சிறந்தது, சிறந்தது, சிறந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் எங்கள் வழிகளை விட உம்முடைய வழிகள் சிறந்தது என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு தெளிவு உண்டாக்கினதற்காக நன்றி செலுத்துகிறோம். வலப்புறம் சாயும் பொழுதும் இடப்புறம் சாயும் பொழுதும் வழி இதுவே என்கிற சத்தத்தை ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் உம்முடைய வழி எதுவோ, உம்முடைய சித்தம் எதுவோ அதை நாங்கள் நிறைவேற்றும்படி எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.